புருனை ரொம்ப பணக்கார நாடுங்க. சமீபத்துல நான் புருனை போனப்ப அங்க உள்ள ஹோட்டல் கூட பேலஸ் மாதிரி இருக்குதுங்க. ப்ராஸ்பரிட்டி செழிப்பா இருக்குது. ஒரு டேபிள் முழுவதும் 360 டிகிரி சுத்தி எல்லாமே கேக்கு தான். அது மட்டும் இல்ல, விதவிதமான உணவு வகைகள். புருனை நாட்டு மக்கள் நல்லா வாட்ட சட்டமா உடம்பா இருப்பாங்க. ஏன்னு இப்பதான் புரியுது. அவங்க சாப்பாடு அப்படி. எனக்கு பிடிச்ச சில டிஷ்ஷை எடுத்துட்டு சாப்பிட தயாராயிட்டேன்.
சாதம், கோழி,
கோழி குழம்பு இந்தியன் ஸ்டைல்ல தாங்க இருந்துச்சு.
கீரை,
எனக்கு பொதுவாகவே கீரை ரொம்ப பிடிக்கும். நல்லா விரும்பி சாப்பிட்டேன்.
மீன், கோழி குழம்புல உள்ள கோழி, டெசர்ட்ஸ்.
சும்மா சொல்லக்கூடாது, கேக் எல்லாம் ரொம்ப டேஸ்ட்டுங்க. ஹோட்டல்ல இவ்வளவு வகையான கேக்கை நான் எங்கேயுமே பார்த்தது இல்லைங்க.
உள்ள கொஞ்சம் அல்வா மாதிரி இருக்கு.
இங்க உள்ள புருனை மக்கள் ரொம்ப இனிப்பு சாப்பிடுறாங்க.
மேங்கோ புட்டிங், நல்ல ஒரு சாப்பாடு.